ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம எல்லோருக்குமே பிடிச்ச சங்குப்பூ வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். சங்குப்பூ ஒரு கொடி வகை தான். ஆனால் அதை செடி போலவும் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி வளர்க்கலாம். அதில் பல கலர்களும் இருக்குது, சிங்கிள் பெட்டலும் இருக்குது, டபுள் பெட்டலும் இருக்குது. சங்குப்பூ செடி பேபேசிங்கிற தாவர குடும்பத்தை சேர்ந்தது. அவரை, துவரை, பட்டாணி, காரமணி இந்த மாதிரி செடிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பேபேசி குடும்பம். இந்த பேபேசி குடும்ப தாவரங்களுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த செடிகளை எந்த மண்ணில் நம்ம வச்சு வளர்க்கமோ அந்த மண்ணே வளமாகும். காரணம், இந்த செடிகளை பிடுங்கி பார்க்கும்போது இதோட வேர்களில் ஒரு முடிச்சு போன்ற அமைப்பு காணப்படும். சின்ன சின்னதாக உருண்டைகள் போல் இருக்கும். அந்த உருண்டைகளில் இயற்கையிலே ரைசோபியங்கிற பாக்டீரியா வாழுது. காற்று மண்டலத்தில் உள்ள சத்துக்கள் எல்லாத்தையுமே எடுத்து மண்ணில் நிலைப்படுத்திடும். அதனால தான் மண்ணே வளமாகுது. இந்த செடிகளை எந்த செடிகள் கூட பக்கத்தில் நடவு பண்ணி வச்சாலும் பக்கத்தில் வளர்கிற செடிகளும் நல்லா வளரும். இன்றைக்கி நம்ம சங்குப்பூ நடவு பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது ஒயிட் அடுக்கு பெட்டல் சங்குப்பூ. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் விதை போட்டேன். முளைச்சி இந்த மாதிரி கொடி கூட வீச ஆரம்பிச்சிட்டு இப்போ இதை எடுத்து வேறு தொட்டியில் நம்ம நடவு பண்ண போகிறோம். எப்பவுமே ஒரு செடியை பிடுங்கிறதா இருந்தால் அப்படியே செடியை தூக்கிடக்கூடாது. கொஞ்சம் மண்ணை இந்த மாதிரி லூஸ் பண்ணிட்டு தான் செடியை தூக்கணும். அந்த வேர் பக்கத்தில் இருக்கிற மண் வந்து கலையாமல் கொஞ்சம் பார்த்துக்கிடணும். அப்படின்னா செடி வாடாமல் நல்லா வேகமாகவே சீக்கிரம் வளரும். வேர் நல்லா விட்டுருக்கு, பிடுங்கிட்டேன். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த வேரில் வந்து முடிச்சு போன்ற அமைப்பு இருக்கும். நீ இந்த சின்ன செடிக்கு கூட இருக்குது பாருங்க, உருண்டையாக இருக்குது பாருங்க. இப்போ தெரியுதா பாருங்க, நல்லா உருண்டை உருண்டையாக இருக்குது. நம்ம முன்னோர்கள் அதான் அந்த அகத்தி, அப்புறமா அந்த இன்னொன்று வந்து கொளிஞ்சி, அது எல்லாமே பேபேசி தான். அகத்தியை வந்து இந்த விளைநிலங்களில் அங்கங்கே நடவு பண்ணி வச்சுருப்பாங்க. கொளிஞ்சியையும் அந்த உழவுக்கு முன்னாடி போட்டு நல்லா ஓட்டிட்டு தான் விவசாயமே பண்ணுவாங்களாம். இப்போ பாருங்கள், இதுதான் அந்த முடிச்சி. இப்போ நம்ம பிடுங்கி எடுத்த செடி ஒயிட் மல்டி பெட்டல். இங்கே நம்ம பார்க்குறது ப்ளூலேயே மல்டி பெட்டல். இந்த ரெண்டு செடிகளையும் தான் ஒரு தொட்டியில் நடவு பண்ண போகிறோம். இப்போ தொட்டி எப்படி நான் தேர்ந்தெடுக்கிறேன்னு பார்க்கலாம். பொதுவாக மாடி தோட்டத்தில் நம்ம எந்த செடி வளர்க்குறதுனாலும் கொஞ்சம் பெரிய சைஸ் தொட்டியை நம்ம தேர்ந்தெடுத்துக்கிட்டோன்னா செடிகளும் அதுக்கேற்றாப்புல செழிப்பாகவும் வளரும், கொஞ்சம் பெரிய சைஸ்லேயும் வளரும். இந்த சங்குப்பூ செடியை ரொம்ப குட்டி தொட்டியில் நான் இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கேன். அப்போ கூட அந்த தொட்டியில் நல்லா செழிப்பாகவே வளர்ந்து ஒரு நாளைக்கு 4-5 பூக்கள் பூத்துக்கிட்டு இருந்தது. அதுவும் ஒரு குட்டி தொட்டியை ஹேங்கிங்காக பயன்படுத்தியிருந்தேன். இதே குட்டி தொட்டியில் தான் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சங்குப்பூ கொடியை ஹேங்கிங்காக நான் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த தொட்டியோட அளவை பாருங்கள், எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. மண் தொட்டி தான், ஒரு ஜான் கூட இல்லை.
1.5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கார்டன் டூர் வீடியோக்களில் இதை பார்க்கலாம். ஒரு நாளைக்கு 4-5 பூக்களும் பூக்கும். செடி நல்லா செழிப்பாகவே தான் இருந்தது. இப்போ ஹேங்கிங்கில் தான் நான் சங்குப்பூ கொடியை நடவு பண்ண போகிறேன். இப்போ நம்ம எடுத்துருக்கிறது 8 இன்ச்சு தொட்டி. இதில் ஹேங்கிங்காக பயன்படுத்துறதுக்கு இந்த மாதிரி வயர் கட்டியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ஹேங்கிங்கில் கூட வளர்க்கலாம். இதில் பழைய மண்கலவை இருக்குது. பழைய மண்கலவைன்னா இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த இது சாமந்தி கட்டிங் போடுறதுக்கு தயாரித்தது தான். இதை கொட்டிட்டு மறுபடியும் அள்ளி வச்சுக்கலாம். கொட்டின பிறகு தான் தெரியுது பாருங்கள் எவ்வளோ வேர் இருக்குன்னு. எப்போ நம்ம செடி நடவு பண்ணுறதுனாலும் பழைய மண்கலவையை கொட்டிட்டு தான் நடவு பண்ணணும். கொட்டிட்டு நல்லா உதிர்த்தி விட்டுட்டு மறுபடியும் அள்ளி வைக்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த ப்ளூ கலர் சங்கு பட்டல்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதிலிருந்தும் ஒரு செடி நம்ம எடுத்துக்கலாம். 2 கலர் செடிகளை நான் ஒரே ஹேங்கிங்கில் வளர்க்க போகிறேன். அப்படி வளர்க்குறப்போ வெள்ளை கலர் பூக்களும் பூத்து கிடக்கும், ப்ளூ கலர் பூக்களும் பூத்து கிடக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் 2 செடி இருக்குது. இதில் நம்ம ஒரு செடியை பிடுங்கிக்கிடலாம். பிடுங்கினா ரெண்டுமே ஒன்றா தான் வரும்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம விதை போடாமலே நம்ம கார்டனில் முளைச்சது. கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கார்டனில் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த சங்கு பூச்செடியை நான் எடுத்துட்டேன், வளர்க்கலை. விதைகள் எப்படியோ மண்ணில் கடந்து தானாகவே முளைச்சிருக்கு. பிடுங்கிட்டோம். ஒரு செடி மட்டும் நடுவோம். இதில் அந்த வேர் போன்ற இந்த வேரில் முடிச்சு போன்ற அமைப்பு இருக்குது பாருங்கள். உருண்டை உருண்டையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள். இப்போ மண்கலவை நிரப்பிக்கிட்டோம். நீங்கள் புதுசாக மண்கலவை தயாரிக்கிறதா இருந்தால் ஒரு பங்கு உரம், ஒரு பங்கு மண், ஒரு பங்கு கோகோபீட், அது கூடவே கொஞ்சம் ஆற்று மண்ணும் சேர்த்துக்கிடுங்க ஒரு பங்கு. இது ஹேங்கிங்காக பயன்படுத்துறதுனால கொஞ்சம் வெயிட் இல்லாமல் இருக்கிறதுக்காக மண்ணோட அளவை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். மண் அரை பங்கு, ஆற்று மண் அரை பங்கு, மற்றதெல்லாம் ஒரு ஒரு பங்கு எடுத்துக்கலாம். உரம் ஒரு பங்கு, கோகோபீட் ஒரு பங்கு, அப்படி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நிரப்பிக்கிட்டோம். செடியை நம்ம நடவு பண்ணலாம். இந்த 2 செடியுமே சேர்த்து நடவு பண்ண போகிறோம். உங்களுக்கு கார்டன் வைக்கிறதுக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் இடம் பத்தாது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஹேங்கிங்கில் இப்படி செடிகளை வளர்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் விஜயலக்ஷ்மி எஸ்வி அந்த சகோதரி கூட கேட்டிருந்தாங்க, இடம் அவ்வளோவா இல்லை, என்ன மாதிரி அந்த கார்டனை அமைக்கலான்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி செடிகளை வளர்க்கலாம். இந்த சங்குப்பூ செடியை நான் விதை மூலமாக வளர்க்குறது எல்லாருக்கும் தெரியும். கட்டிங் மூலமாக ஈஸியாக வளர்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் அதை பற்றி கூட நான் வீடியோ கொடுத்துருக்கேன். மறுபடியும் நான் உங்களுக்கு பதிவும் போட்டு காட்டுறேன். ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இப்போ புதுசாக வந்திருக்கீங்க. முதல்ல எல்லாத்துக்கும் thanks சொல்லிக்கிடுறேன். இப்போ இந்த மாதிரி நடவு பண்ணிட்டோம்.
தண்ணி ஊற்றிடலாம். இந்த மாதிரி செடிகளை பிகினர்ஸ் கூட தைரியமாக வளர்க்கலாம். காஞ்சி போகாது, நல்லாவே துளிர்த்து வந்துடும். நான் சொல்கிற மாதிரி மண்கலவை, நான் சொல்கிற மாதிரி நடவு பண்ணோன்னா எந்த செடியுமே காஞ்சி போகாது. இந்த சங்குப்பூ செடி வந்து ஒயிட்டு சிங்கிள் பெட்டல் தான், ரொம்ப குட்டி தொட்டியில் இருக்குது. இதை வேறு இடத்துல நடவு பண்ணணும். இங்கே பாருங்கள், இதுவே ஒரு சாணம் இல்லை, இது எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு. இந்த தொட்டிலே வளர்ந்து இது விதைகளும் வச்சிருச்சு. இந்த சிங்கிள் பெட்டல்லாம் வந்து நிறைய விதைகள் வைக்கும். ஆனால் இந்த மாதிரி டபுள் பெட்டல்ஸ் வந்து அந்தளவுக்கு நிறைய விதைகள் வைக்கிறது இல்லை. இதில் இப்போவுமே விதைகள்லாம் வந்திருக்கு. சங்குப்பூ கொடிகளை பெரிய தொட்டியில் நடவு பண்ணி நமக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி படர விட்டு வளர்க்கலாம். பந்தல் போட்டு வளர்க்கலாம். அப்புறமா குச்சி நடவு பண்ணி அதில் விட்டால் கூட அந்த குச்சியிலே சுற்றிக்கிட்டு கூட வளர்ந்துரும். இந்த மாதிரி கம்பி வலைகளில் விடலாம், எப்படி வேணாலும் விடலாம். செடி போலவும் கட் பண்ணி வளர்க்கலாம். நம்ம சேனலில் செடி போல் கட் பண்ணி வளர்த்து கூட நான் வீடியோ கொடுத்துருக்கேன். இன்னொரு செடியை இப்போ பிடுங்கி எடுத்தோம்ல, இன்னொரு செடி, அதை செடி போல் உங்களுக்கு வளர்த்து காட்டுறேன். இதை ஹேங்கிங்கில் எப்படி வளர்க்கணும்னு வர்ற வீடியோக்களில் தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த செடி நல்லா பூக்கள் பூத்து செழிப்பாக வளரணுன்னா இதுக்கு வெயிலும் கொஞ்சம் தேவைப்படும். நீங்கள் அதையும் பார்த்து கொஞ்சம் வெயில் படுற இடத்துல வைங்க. இதை வீட்டுக்கு முன்பகுதியில் வச்சு வளர்க்கும்போது வீட்டுக்கே லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்கிறாங்க. செடிக்கு தண்ணி ஊற்றிடலாம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் ஈஸியாக வளர்கிற பூச்செடிகள் என்னென்னு கேட்டிருந்தாங்க. இந்த சங்குப்பூ செடிக்கு முதல் இடத்த நம்ம கொடுத்துடலாம். ஏன்னா ஒரு ஜீனியாவோ ஒரு காஸ்மோஸோ அந்த மாதிரி செடிகள்லாம் வளர்க்கும் போது கூட அந்த மாவு பூச்சி மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஜீனியாவுக்கு ஒரு வைரஸ் பிரச்சனை கூட வரும். ஆனால் இந்த சங்கு பூச்செடிக்கு எந்த பிரச்சனையுமே வராது. மாவு பூச்சி வராது, த்ரிப்ஸ் வராது, எதுவுமே வராது. நம்ம கார்டனில் நடக்கிற யதார்த்தமான நிகழ்வுகளை தான் நான் வீடியோவாக வெளியிடுறேன். நான் வீடியோவுக்காக எதுவும் புதுசாக செய்கிறதில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.